Ethirneechal சீரியலில் இப்போது போலீஸ்லாம் வந்து பெரிய பிரச்சனையாகி தர்ஷனை ஒரு வழியாக இங்கே பாருப்பா, நீ கொஞ்சம் பொறுமையாரு, தேவையில்லாம சண்டை போடாத, இந்த பொண்ணை இந்த வீட்டில் நாங்கள் தங்க வைக்கணும் தான் கோர்ட்டில் நீங்கள் பர்மிஷன் வாங்கியிருக்கீங்க. நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கோ அந்த பொண்ணு போய் பேசி அதனால் ஒரு பிரச்சனைக்கோ நாங்கள் பொறுப்பாக முடியாது. அதனால் இந்த பிரச்சனையை பெருசாக்காமல் இதோட விட்டுறது தான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு போலீஸ்காரங்களும் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ஆதி குணசேகரனும் தர்ஷனை பார்த்து, டேய் தர்ஷா இங்கே பாரு, நான் வந்து உன் மேலே கொஞ்சம் கொஞ்சம் பாசம் வச்சுருக்கேன் அப்படின்னா நீ என் பேச்சை கேட்டு அந்த அன்பு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்ப அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அப்படி மட்டும் நீ அன்பை கல்யாணம் பண்ணிக்காம இந்த வீட்டில் இருக்க பொம்பளைங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது பிளான் பண்ணி இந்த அப்பனை ஏமாற்றிட்டு அந்த பாட்டுக்கார பொண்ணு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உன் மனசில் எங்கேயாவது கொஞ்சம் நஞ்சம் ஆசை இருந்தாலும் அதை இப்போவே குழி தோண்டி புதைச்சிரு. நல்லா புரிஞ்சுக்க தர்ஷா, உன் கல்யாணத்தை நடத்தணும் அப்படிங்கிறது இந்த அப்பனுடைய கௌரவ பிரச்சனை. அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும் அப்படின்னா ஜாதகப்படி இந்த வீட்டில் ஒரு உசுறு போகணும்னு சொல்கிறாங்க. அது ஒரு உசுராக இருந்தாலும் சரி, நாலு உசுராக இருந்தாலும் சரி, எடுக்கிறதுக்கும் அப்பன் கொஞ்சம் கூட தயங்க மாட்டேன், பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதி குணசேகரன் உள்ளே போகிறாரு. தர்ஷனுக்கு ஒன்றுமே புரியல. தர்ஷன் பயந்து தான் போயிட்டான் ஏற்கனவே. தர்ஷன் ஒரு ஆர்வ கோளாறுங்க. தர்ஷன் மட்டும் இங்கே ஈஸ்வரி ஜனிலாம் சொன்ன உடனே டக்குன்னு இனிமேல் ஹீரோ மாதிரி ஓடி நான் பார்கவியை பார்த்து பார்கவி பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்குறேன், பிராச்சித்தம் தேடுறேன்னு சொல்லி இப்படி முட்டாள்தனமாக எதுவும் பண்ணாமல் இருந்தால் ஸ்மூத்தாக போயிருந்திருக்கும். ஆனால் தர்ஷன் அப்படியே நல்லா அந்த குளத்துல ஒரு கல்லை தூக்கி போட்ட மாதிரி இப்போ கலங்கு அடிச்சிட்டாரு. ஆக மொத்தத்தில் தர்ஷன் இன்னும் பார்கவியை மறக்கலை, பார்கவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான். வீட்டில் இருக்க பொம்பளைங்களாம் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணுறாளுங்க அப்படின்னு இப்போது குணசேகரன் ஃபேமிலிக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே குணசேகரன் சும்மா இருப்பானா? எப்படி சும்மா இருப்பான்? குணசேகரன் இதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப அலர்ட்டாக இருப்பான். ஸோ இந்த இடத்துல நம்ம வீட்டு பொம்பளைங்க எப்படி தர்ஷனை திரும்பவும் பார்கவி கூட சேர்த்து வைக்க போகிறாங்க? பார்கவி இப்போ ஓகே சொல்லிட்டாங்க மேரேஜுக்கு, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இவ்வளோ பேரையும் மீறி இவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு எப்படி தர்ஷனை பிரிக்க முடியும்? ஏன்னா இப்போது ஆதி குணசேகரன் சொல்லிடுவார், கதிரு தர்ஷன் பையில இனிமே ரூமுக்குள்ளே வச்சுக்கோ, வெளியே விட்டுறாத, சோறு தண்ணி எது வேணாலும் சரி நீ அவனை பார்த்துக்கோ, அவனை எவக்கிட்டையும் பேச விட்றாத, வீட்டில் இருக்க எவளாச்சும் அவன்கிட்ட பேசணும் உள்ளே வந்தானா வெட்டி போட்டுரு, நான் பார்த்துறேன், அது எவ்வளோ இருந்தாலும் சரிடா, நான் உனக்கு அண்ணன் பர்மிஷன் தரேன்டா அப்படின்னு ஆதி குணசேகரன் கதிர்கிட்ட சொல்லிடுவார். கதிர் ஏற்கனவே சும்மாவே ருத்ரதாண்டம் ஆடுவார். இப்போ தான் அண்ணன் வந்து நமக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துட்டாரு அப்படின்னு கதிர் என்ன பண்ணுவார், பயங்கரமாக இருப்பார். இதுக்கப்புறம் ரொம்ப உக்கிரமாக மாறிடுவார். யார் வந்தாலும் சரி உள்ளே விடமாட்டேன் அப்படின்னு இருப்பார். இப்போது ஆதி குணசேகரன் ரூமில் போய் உட்காந்துருப்பார் டென்ஷனாக. கதிர் பின்னாடியே போயிட்டு, அண்ணன் என்னண்ணே நீ பாட்டு அமைதியாகவே இருக்க அப்படின்னு கதிர் பேச அறிவுக்கரசி உள்ளே வந்து கதவை மூடுவாங்க. ஏய் அறிவு, ஏன் கதவை மூடுற இப்போ? நீ கம்முன்னு இருமாமா. என்னம்மா என்ன நினச்சிட்டு இருக்க? அவளுங்க பாட்டுக்கு இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காளுங்க, நீ பாட்டுக்கு எதனா பண்ணுவேன்னு பார்த்தா நீ என்னமோ அமைதியாக வந்துட்டு இருக்க, இதுக்கு தான் நீ வரணும் வெயிட் பண்ணானா அப்படின்னு அறிவுக்கரசி ஆதி குணசேகரன் ஏற்றி விடுவாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுவாப்புல, இங்கே பாரு அறிவு, உனக்கு என்ன பிரச்சனை? தர்ஷனுக்கு சொன்ன மாதிரியே அன்பு கூட கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டான்ல, ஏன் என் வார்த்தைக்கு மதிப்பு இல்லையா உனக்கு? மாமா நான் மதிக்கிறேன் மாமா உன்னைய, ஆனால் உன் வீட்டு பொம்பளை மதிக்க மாட்டாளுங்களே, அதுதானே பிரச்சனை. இங்கே பாரு அறிவு, திரும்பவும் சொல்கிறேன், இந்த கல்யாணம் சொன்ன மாதிரி சொன்ன நேரத்தில் சொன்ன டயத்தில் நடக்கும், அது எந்த பிரச்சனையும் வராது. இதே மாதிரி தான் எனக்கு ஒரு தங்கச்சி ஒருத்தி இருந்தா, அவளும் இதே மாதிரி நான் பண்ணிய கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி எம்புட்டோ ஆரம்பிச்சா. கேட்டுப்பாரு, சொன்ன மாதிரி சொன்ன நேரத்தில் கல்யாணத்தை பண்ணி வச்சனா இல்லைன்னு. அது மாதிரி தான் உன் தங்கச்சி கல்யாணம் சொன்ன மாதிரி இந்த குணசேகரன் வாக்கு கொடுத்துட்டானா வாக்கை காப்பாற்ற என்ன வேணாலும் பண்ணுவான். அண்ணே நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுண்ணே, நான் பண்ணி வைப்போனே, ஆனால் இந்த பட்டணத்துக்காரி சும்மா இருக்க மாட்டானே, அவ தான் எல்லாத்துக்கும் காரணம்ண்ணே. வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தையும் ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறா. ஏன் கதிரு எனக்கு தெரியாதாடா? அண்ணன் தெரியாது? இங்கே பாடுறா, அண்ணனுக்கு எல்லாம் தெரியும், அவள் பண்ணட்டும்டா. நான் உன்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு சக்திக்கு இன்னொரு பொண்ணை பார்க்கணும்டா அப்படின்ட்டு? அதுக்கான நேரம் வந்துருச்சுடா கதிரு, நேரம் வந்துருச்சு. ஜோசியர் சொன்னார்ல, இந்த கல்யாணம் நடந்தால் வீட்டில் ஒரு உசுறு போன்ட்டு, உசுறு போதான் போகுது, நீ பார்த்துட்டே இரு, அந்த உசுறு அந்த பட்டணத்துக்கார் தான். அவள் கதையை முடிச்சு விட்ரு. சக்திக்கு நம்ம தம்பிக்கு வேறு பொண்ணு பார்த்தலாம்னு வச்சுக்கலாம்டா. அண்ணன் ஆமாம் கதிரு, என்னைக்கு அவ உன்னை கை நீட்டி அடித்தாலோ அன்னைக்கே அப்படியே தேகம்லாம் கதி கலங்கி போச்சுடா எனக்கு. என் தம்பியை என் முன்னாடியே ஒரு பொம்பளை கை நீட்டி அடிப்பா, நான் பார்த்து வேடிக்கை பார்ப்பேனா? எனக்கு உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஆத்திரம் இருக்குடா. நானே வெட்டி போட்டு சதான் போகணும், ஜெயிலுக்கு போயிடுவேன். நான் போயிட்டேன்னா உங்களெல்லாம் இவளுங்க என்னென்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நேரம் வரட்டும்னு காத்துட்ருக்கேன்டா கதிரு, காத்துட்ருக்கேன். இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும், அவளை முடிச்சு விட்டுறலாம் விடு அப்படின்னு இங்கே குணசேகரன் சும்மா இல்லாமல் கதிரை பயங்கரமாக ஏற்றி விட்றான். கதிர் ஒன்று அதுக்கு தானே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அவளை என் கையிலேயே முடிக்கணும்ண்ணே, முடிச்சிடும்டா கதிரு. இந்த பாரு அறிவரசி, இதெல்லாம் இங்கே இருக்கட்டும், புரியுதா? இந்த கல்யாணத்துக்கு இடையில யார் இருந்தாலும் சரி அவளை முடிச்சு விட்டுட்டு உன் தங்கச்சிக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் நடக்கும். அது கடையில் இவளுங்க என்ன ஆட்டம் போடட்டுமோ போடட்டும், நான் பார்த்துக்கிறேன். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் சத்தியம் பண்ணியிருக்கம்மா, உன் தங்கச்சிக்கு என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி, அதனால் கண்டிப்பாக நடக்கும், புரியுதா? போ, போயிட்டு ஆக வேண்டிய பாரு போ அப்படின்னு சொல்லி ஆதி குணசேகரன் அனுப்பிடுறாரு. ஆதி குணசேகரனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிளானில் தெளிவாக இருக்கார்.
ஆனால் இங்கே வீட்டு பொம்பளையாளுங்க என்ன பண்ணுறாங்கன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா தர்ஷன் இப்போது அன்புக்கரசியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டாப்புல. ஆனால் வீட்டு பொம்பளையாளுங்க சொன்ன மாதிரி பார்கவி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அங்கேயும் வாக்கு கொடுத்துட்டாப்புல. இப்போது பார்கவியை கல்யாணம் பண்ணிக்காம அன்பை கல்யாணம் பண்ணிட்டாருன்னா, ஏன்னா ஆதிர கல்யாணத்தை பார்த்துருப்போம் இல்லையா, ஆதிர கல்யாணத்தில் என்னென்னமோ பண்ணாங்கங்க. ஆனால் கடைசி நேரத்தில் எதுலையுமே காட்டாத மாதிரி ஆதி குணசேகரன் தான் இங்கே எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஆதிரையை கரிகாலனுக்கு கல்யாணம் வச்சாங்க, நடு ரோட்டில் நிற்க வச்சு. அந்த மாதிரி இந்த தர்ஷன கல்யாணம் அப்படிங்கிறது லாஸ்ட்டு செகண்ட் வரைக்கும் யார் கூட வேணாலும் நடக்கலாம். அப்படி ஒருவேளை அன்பு கூட கல்யாணம் நடந்துச்சுன்னா பார்கவிக்கு நடந்த துரோகத்துக்கும் பார்கவி அவங்க அப்பா இழந்ததுக்கும் ஸோ கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் போயிடும். இது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் மிஞ்சும் பார்கவிக்கு. ஏன்னா பார்கவி இது வரைக்கும் தர்ஷன் வாழ்க்கையில் வரல. ஆனால் இப்போது தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தர்ஷனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் துரோகம்னா என்னன்னு புரிய வைக்கணும், வலினா என்னன்னு தெரியணும் அப்படின்னு பார்கவி இப்போது புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு தான் இப்போ பார்கவி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் தர்ஷன் என்ன பண்ணுறாப்புல, வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க பேச்சை கேட்டுட்டு அன்புவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. அன்பு அவங்களும் மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துட்டு இருப்பாங்களே, தர்ஷனை கல்யாணம் பண்ணிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அன்பு ஏமாத்திட்டு தர்ஷன் பார்கவி கழுத்தில் தாலி கட்டினா அப்போது அதுவும் ஒரு துரோகம் தானே. அதையும் வீட்டு பொம்பளையாளுங்க சேர்ந்து ஒத்துக்கிட்டாங்கன்னு எனக்கு அந்த அளவு சின்னதாக புரியல. கெட்டவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மனசு இருக்கும்ல. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, சின்ன பொண்ணு. ஸோ சின்ன பொண்ணு ஒருவேளை அந்த செகண்டில் தர்ஷன் தான் கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியில் விஷத்தை குடிச்சிடலாம், தூக்க மாட்டிக்கலாம். அப்போது அறிவுக்கரசி சும்மா இருப்பாளா? என் தங்கச்சி வாழ்க்கை உனக்கு தாண்டா போச்சு அப்படின்னு உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு காலத்துக்கும் தர்ஷனை பழி வாங்கணும் அப்படின்னு துடிக்க மாட்டாளா? ஒரு பக்கம் நம்ம ஆதி குணசேகரன் தன்னுடைய வாக்கு போச்சு, தன்னுடைய மானமரியாதை போயிடுச்சு அப்படின்னு தர்ஷன் தான் பையனாக இருந்தாலும் பரவாயில்ல முடிச்சு விட்டுரு அப்படின்னு தன் தம்பிக்கிட்ட கதிர்கிட்ட ஆர்டர் கொடுத்துருவாரு. அப்படி ஆர்டர் போட்டார்னா கண்டிப்பாக கதிர் என்ன பண்ணுவான், ஜனனி தர்ஷனு எல்லாரையும் கொல்றதுக்கு துடிப்பான். ஸோ கதைக்களம் அப்படிங்கிறது எதை நோக்கி போகுதுன்னு சத்தியமாக புரியலைங்க. ஆனால் இதுக்கு இடையில ஜீவானந்தத்துக்கு இன்னமும் பல விஷயங்கள் தெரியாமல் இருக்குது. இப்போ இங்கே நடந்த விஷயம், அடுத்து இந்த கல்யாணத்தை எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் ஜீவானந்தத்தை கேட்டு தான் முடிவு பண்ண போகிறாங்க. ஜீவானந்தம் தான் இதில் மெயினாக இருக்க போகிறாரு. ஏன்னா அவருடைய மனைவி இழந்திருக்கார்ல, அதுக்கெல்லாம் பழித்துக்கிற விதமாக தர்ஷனோட கல்யாணத்தை கண்டிப்பாக அவர் நடத்தி வைக்க போகிறாரு. இப்படி ஒட்டுமொத்த ஒரு குடும்பமாக சேர்ந்து தர்ஷனுக்கு நம்ம பார்கவி கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த போரையும் எப்படி நம்ம குணசேகரன் பழி வாங்க போகிறாரு அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட கதைக்களமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த கதைக்களத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பிடிச்சிருக்கு, பிடிக்கல, இல்லை இந்த கதை இன்னும் இப்படி போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.